Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
The Chennai Silks Aadi sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
செந்தில் பாலாஜி வந்து ஊழல் பண்ணாத நபருன்னு நான் சொல்ல வரல, நான் ஊழல் பண்ணவர் தான். அதுக்காக மத்திய பாஜக அரசு அவருக்கு ஜாமீன் கொடுக்கறதுக்கு வந்து அமலாக்கத்துறை எதிர்ப்பு தெரிவிக்குதுன்னா அதுலேயும் அரசியல் இருக்கு. மெயின் அவர் தம்பி அசோக்கை வந்து அமலாக்கத்துறை தேடுது. அசோக்கை கையில் வச்சுக்கிட்டு திமுகவை ஏதாவது பண்ணுவோமான்றது பாஜகவினுடைய திட்டம். ஆனால் அமலாக்கத்துறை வந்து தேடலாமே தவிர திமுக போலீஸ் நினைச்சாதான் அசோக்கை பிடிக்க முடியும், இல்லைன்னா பிடிக்க முடியாது. அசோக்கை வந்து திமுக நினைச்சா அடுத்த நாளே சரண்டர் பண்ணிடலாம். இப்போ அவன் வந்து முதல்வர் பேரோ இல்லை முதல்வருடைய மகன் பேரோ இல்லை முதல்வருடைய மருமகன் பேரோ சொன்னதாக கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் இவங்க வாங்கி அதை திமுகவுடைய முக்கியமான நபர்களை கைது பண்ணாங்கன்னா அப்போது அதுக்கு திமுகவும் ஒரு வகையில் வந்து அவங்க தம்பி அசோக் வந்து பாதுகாப்பாக இருக்காங்க. இப்போ அவன் தம்பி கிடைச்சாதான் இவருக்கு ஜாமீன் கொடுக்கணும், இவர் வெளியே போனார்னா அவன் தம்பியை கண்டே பிடிக்க முடியாது. அப்படின்னும் போது அப்போ இந்த குற்றத்தில் இந்த ஊழலில் வந்து நாங்கள் வந்து உண்மையை வந்து கண்டறிய முடியாது. அதனால் இவங்க தம்பியை பிடிக்கிற வரையிலும் இவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அமலாக்கத்துறை நீதிமன்றங்களை எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே வருது. இப்போ சமீபத்தில் கூட நெஞ்சு வலி வந்து அரசு மருத்துவமனையில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தனியார் மருத்துவமனையில் சேர்க்கும் போது பாஜக தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, எய்ம்ஸ் மருத்துவமனையில் இவரை அனுமதித்து உண்மையிலே இவருக்கு நெஞ்சு வலி இருக்கான்னு பரிசோதனை பண்ணணும். இப்போ என்ன சொன்னால் அவருக்கு வந்திருக்க நெஞ்சு வலியே இல்லை அவருக்கு.
வணக்கம் சார்.
வாங்க.
திடீர்னு ஒரு செய்தி வந்து செந்தில் பாலாஜி நெஞ்சுவலி ரொம்ப துடிக்கிறாரு, ஆஸ்பத்திரியை கூட்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. அது போயிட்டு இருக்கும் போது பார்த்தா திடீர்னு நீதிமன்றத்துல வந்து இந்த ஆவண சரிபார்ப்பெல்லாம் நடக்குது. அதுல பென்டிரைவ்ல இருக்கிற ஆவணத்துல வந்து அதிகமா ஆவணங்கள் வந்து புதுசாக சேர்த்துருக்கீங்க அப்படிலாம் இஷ்யூ போகுது. ஸோ செந்தில் பாலாஜி வழக்கில் என்னென்ன சார் இன்னும் திருப்பங்கள் எதிர்பார்க்கிறோம் நம்ம?
இல்லை, அதுவும் வந்து நான் வந்து செந்தில் திமுக எனக்கு பிடிக்காது, அது வேறு விஷயம். திமுக பிடிக்காது, நம்ம உண்மை என்ன இருக்கோ அதை பேசுவோம் எப்பவுமே, அது ஒரு இயல்பான விஷயம். செந்தில் பாலாஜி வழக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு இப்போ இன்னைக்கு திமுக அரசு எப்படி சவுக்கு சங்கரை வந்து அரச பயங்கரவாதம் கொண்டு இது பண்ணாங்களோ செந்தில் பாலாஜி வழக்கம் அப்படி தான். செந்தில் பாலாஜி வந்து ஊழல் பண்ணாத நபருன்னு நான் சொல்ல வரல, நான் ஊழல் பண்ணவர் தான். அதுக்காக மத்திய பாஜக அரசு இன்னைக்கு அவர் மீது தொடுத்திருக்கக்கூடிய ஒரு மறைமுகமான ஒரு ஜாமீன் கூட வழங்க முடியாமல், ஏன்னா ஜாமீன் எதுக்கு வழங்குது, அவர் வெளியே வந்தால் ஓடிடக்கூடாது. அவர் சாதாரணமான மனிதர் இல்லை, பல கோடிகளுக்கு அதிபதி, முன்னாள் எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர், இப்போ சட்டமன்ற முன்னாள் அமைச்சராக இருந்திருக்காரு. ஒரு தகுதியான ஒரு நபர் இல்லையா? அவருக்கு ஜாமீன் கொடுக்கறதுக்கு வந்து அமலாக்கத்துறை எதிர்ப்பு தெரிவிக்குதுன்னா அதுலேயும் அரசியல் இருக்குது. இன்னைக்கு சவுக்கு சங்கர் விடுதலை பண்ணாமல் இருக்கிறதுல எவ்வளோ திமுகவினுடைய அரசு முட்டுக்கட்டையாக இருக்கோ அதேமாரி ஒரு முட்டுக்கட்டை செந்தில் பாலாஜி விஷயத்திலையும் மத்திய பாஜக அரசு காட்டுது.
ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் தான் இவங்க ரெண்டு பேருமே, பாஜக அண்ட் திமுக. இதுக்கு மேலே இதை பற்றி பேச வேண்டியது இல்லை.
இப்போ மாநில அரசு திமுகவும் வந்து செந்தில் பாலாஜி அவர் கட்சி சார்ந்தவர் தான், திமுக தான். அவர் மாநில அரசு என்னதான் பண்ணியிருக்கு? அவங்களுக்கு புழல் சிறையில தான் இருக்கிறாரு. அவரும் வந்து அவர் ஒரு
இல்லை, இது இப்போ வழக்கு தொடுக்கிறது அமலாக்கத்துறை சார், மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லையா? அவங்க தான் பெயில் கொடுக்குறதா இல்லையான்றதை அவங்க தான் அப்ஜெக்ஷன் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. இப்போ கூட சமீபத்தில் கூட நெஞ்சு வலி வந்து அரசு மருத்துவமனையில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தனியார் மருத்துவமனையில் சேர்க்கும் போது பாஜக தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, எய்ம்ஸ் மருத்துவமனையில், பாண்டிச்சேரி எய்ம்ஸ் மருத்துவ, ஏன்னா அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் வருது, எய்ம்ஸ் மருத்துவமனையோ அல்லது டெல்லியில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனையில் இவரை அனுமதித்து உண்மையிலே இவருக்கு நெஞ்சு வலி இருக்கான்னு பரிசோதனை பண்ணணும்னு சொல்லி பாஜகனுடைய இரண்டாம் கட்ட தலைவர் நாராயண் திருப்பதி கூட ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அப்போ என்னன்னு சொன்னால், அவருக்கு வந்திருக்க நெஞ்சு வலியே இல்லை, அவர் சொகுசாக படுத்துக்கிறதுக்காக ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து படுத்துக்கிறாருன்ற மாரி தான் பாஜகவினுடைய பிரச்சாரமாக இருக்குது.
ஏன் சார் இந்த அளவுக்கு செந்தில் பாலாஜி மேல பாஜக குறியா இருக்கிறாங்க? எவ்வளவோ அமைச்சர்கள் எவ்வளவோ எம்எல்ஏக்கள் இருக்கும் பொழுதும் ஏன் பாஜக மட்டும் செந்தில் பாலாஜி இந்த அளவுக்கு கார்னர் கட்டி இது பண்றது காரணம்?
மற்ற அமைச்சர்கள்லாம் வந்து அடிக்கிற காசில் வந்து ஒரு விதமான சதவீதத்தை வந்து மத்திய பாஜக அரசுக்கு கொடுத்துட்றாங்க. செந்தில் பாலாஜி கொடுத்துருக்க மாட்டாப்புல, அப்படி தான் பார்க்கணும்.
அதிமுகவிலிருந்து வெளில வந்தவர் தான் அங்கேயும் ஒரு அமைச்சரா இருக்காரு. போடப்பட்ட வழக்கு என்னன்னா அவர் வந்து கமிஷன் அடிச்சிருக்காங்க அவர் இதுல இருந்து அப்படிங்கிற போடப்பட்ட வழக்கு தான் திமுகவுக்கு வந்து அமைச்சரும்.
அதாவது இல்லை இதில் செந்தில் பாலாஜியுடைய தவறே என்னன்னு சொன்னால், அவர்கிட்ட பெரிய பெரிய சட்ட வல்லுநர்கள்லாம் இருக்காங்க. எப்பவுமே எவ்வளோ தான் பெரியவனாக இருந்தாலும் சில விஷயத்தில் சறுக்கி விழுந்துருவாங்கள்ல, அந்த மாதிரி சறுக்கி விழுந்தது தான். ஏன்னா ஒரு வழக்கு போடுறாங்க, என்ன வழக்கு போடுறாங்க அவர் மீது? அதாவது வேலை வாங்கி தருவதாக காசு வாங்கி ஏமாத்தினார், வழக்கு போடுறாங்க. அப்போ இவர் என்ன பண்ணார், அந்த வழக்கு முடிக்கணும்னு சொன்னால் முறையாக முடிச்சிருந்தா பரவாயில்ல. இவங்க முறையாக முடிக்காமல் இவங்க என்ன பண்ணாங்க, அவசரப்பட்டு அந்த வழக்குக்கு சம்மந்தப்பட்ட உங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி வழக்கை வந்து இது பண்ணிடுறாங்க. அதுதான் சுப்ரீம் கோர்ட்டில் அமலாக்கத்துறை பெரிய இஷ்யூ ஆக்கிடுச்சு. அதாவது இவர் வந்து கொடுத்துட்டேன்னு சொல்லி, அதாவது நீதிபதி கிட்ட போய் இவர் யார் யார்கிட்ட வாங்கினாரோ அவங்ககிட்டலாம் கொடுத்துட்டாங்க, அவங்கெல்லாம் வாபஸ் வாங்கிட்டாங்க, அதெல்லாம் இந்த கேஸை வித்ட்ரா பண்ணுங்கன்னு சொல்லும்போது தான் சந்தேகம் வருது. அப்போது உன் மீது குற்றச்சாட்டே என்ன, காசு வாங்கினேன்னு சொல்லி குற்றச்சாட்டு தான், நீ இல்லைன்னு சொல்லி தான் இதனால் வாதாடிட்டு வந்த. ஆனால் இப்போ என்னாச்சு, நீனா ஒத்துக்கிட்டேன், ஆமாம் நாங்கள் வாங்கின காசை கொடுத்துட்டேன் அப்படின்னு. அப்போ நீயா வாங்குவ, நீயா கொடுத்துட்டா அப்புறம் நீதிமன்றம் இருக்குது அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த வழக்கு கொஞ்சம் அது எப்படின்னா இருக்கிற சரங்கை சொஞ்சி சொஞ்சி புண்ணாக்கிட்டா மாதிரி வழக்கு. ஓப்பனாக சொன்னால் இதுதான்.
இப்போ செந்தில் பாலாஜி எத்தனை வருஷம் சார் சிறையில் அடைக்கப்படுவார்? அவர் மீது சுமற்றப்பட்ட
இல்லை, செந்தில் பாலாஜி கூட ஓரிரு மாதங்களில் ஜாமீனில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓரிரு மாதத்தில் ஜாமீனில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ நேற்று முந்தா நேற்று வந்து விசாரணை வந்தது உச்ச நீதிமன்றத்தில்.
செந்தில் பாலாஜி அவர் சார்பும் சரி, மத்திய அரசு சார்பு அமலாக்கத்துறை சார்பும் சரி வந்த பொழுது நீதிமன்றம் ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. என்ன, நீங்க கொடுத்த பென்டிரைவ்ல வந்து தகவல் வந்து அதிகமா இருக்கு, நீங்க முன்னாடி கொடுத்த தகவல் எதுவுமே இல்லை, இதுக்கு அதிகமா இருக்கு, எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிருக்கீங்க, நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க குழப்பத்துல இருக்கீங்களான்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி சார் பார்க்க முடியும்?
அது அமலாக்கத்துறை தானே கேட்டிருக்காங்க. யார்கிட்ட கேட்டிருக்காங்க? அமலாக்கத்துறை கிட்ட கேட்டிருக்கு நீதிமன்றம். புரியுதுங்களா? அதுதான் கரெக்டு. ஏன்னு சொன்னால் இவங்க வந்து எப்பவுமே சிபிஐ சரி, சென்ட்ரல் பீரோவும் சரி, இதேமாரி அமலாக்கத்துறையெல்லாம் வந்து இவங்க வந்து கரெக்டாக பண்ணுறோம் கரெக்டாக பண்ணுறோம் ஏதோ கோட்டை விட்டுருவாங்க. கோட்டை விடும்போது அதன் மூலிமா அவங்க வெளியே வருவாங்க. அமலாக்கத்துறையெல்லாம் வந்து வானத்திலிருந்து குதிச்ச தேவ தூதர்களும் இல்லை, நீதிபதிகள்லாம் வந்து உத்தம புத்திரரும் யாருமே இல்லை. எல்லாரும் ஒரு விதமான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் இந்தியாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இல்லைன்னு சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர்களோ எல்லாரும் வந்து உத்தம புத்திரன் யாரும் எல்லாமே ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விதமான.
அவர் மீது சொத்து குவிப்பு வழக்கும் தானே சார் இப்ப பெண்டிங்ல இருந்துட்டு இருக்கு. அது
மெயின் அவர் தம்பி அசோக்கை வந்து அமலாக்கத்துறை தேடுது. அசோக்கை கையில் வச்சுக்கிட்டு திமுகவை ஏதாவது பண்ணுவோமான்றது பாஜகவினுடைய திட்டம். ஆனால் அமலாக்கத்துறை வந்து தேடலாமே தவிர திமுக போலீஸ் நினச்சாதான் அசோக்கை பிடிக்க முடியும், இல்லைன்னா பிடிக்க முடியாது. ஆனால் திமுக போலீஸ் ஒத்துழைக்க மாட்டேங்குது. ஓப்பனாக தான் சொல்கிறேன், வேறு என்ன.
இப்ப செந்தில் பாலாஜி வழக்கு வந்து நிறைய இருந்தாலும் அவர் வந்து எதுவுமே பண்ண மாதிரியே தெரியல சார். முன்னாடி வந்து நிறைய சட்ட போராட்டம் பண்ணாரு, ஆனா இப்ப அவர் எதுவுமே பண்ண மாதிரி தெரியல. நீங்க ஏதாவது சமர்ப்பிக்கிறீங்களா, சமர்ப்பிக்கிறதுக்கு நான் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறேன், இப்படிதான் ஒரு நோக்கம் இருந்துட்டு இருக்கு. எதனால வந்து வந்து சரி ஓகே நம்ம இருந்துட்டு போயிடுவோம், நம்ம எவ்வளவுதான் முண்டி அடிச்சாலும் இனிமே நம்மள வெளில வர முடியாது அப்படிங்கிற ஒரு மனநோக்கத்துக்கு வந்துட்டாரா?
இல்லை, வெளியே வர முடியாதுன்றது என்ன அவ்வளோண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஊழல் கேஸு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. செந்தில் பாலாஜி ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் சில பல விஷயங்கள் இருக்குது. ஏன்னு சொன்னால் அவர் ஈரோடு கிழக்கு தேர்தலில் செந்தில் பாலாஜி பண்ணுற அட்ராசிட்டியெல்லாம் எவனுமே பண்ணல. என்னப்பா, அதாவது அந்த பணிமனைன்னு ஒன்று ஆரம்பிப்பாங்க. ஒரு தேர்தல் தொகுதியில் வந்து பணிமனைன்னு ஆரம்பிப்பாங்க. அந்த பணிமனை 2-3 இடத்துல வச்சுருப்பாங்க. மெயின் பணிமனையில் தான் வேட்பாளர் வந்து உட்காருவார். ஈரோடு கிழக்கு தேர்தலில் ஒவ்வொரு பணிமனையிலும் பார்த்தீங்கன்னா 4000 பேர் 5000 பேர் உட்கார மாதிரி பிரம்மாண்டமான பணிமனைகள். அதேமாதிரி 20-30 பணிமனைகளை ஆரம்பித்து அந்த பணிமனைகளில் என்ன வேலைன்னு சொன்னீங்கன்னா, இப்போ வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொரு ஸ்டார் பேச்சாளர் போவாங்க இல்லை. இப்போது எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி வராரு பேசுறதுக்கு, இல்லை அதிமுக சார்பாக யாருன்னா முக்கியமான பேச்சாளர்கள் வராங்க பேச்சுக்கு அப்படின்னா, அப்போது அந்த எத்தனை வார்டுக்கு அவங்க பிரச்சாரத்துக்கு அவங்க இது வாங்கியிருப்பாங்க பர்மிஷன். அந்த பர்மிஷன் அதை பார்த்து அங்கே இருக்கிற மக்கள் ஆயிரக்கணக்கான மக்களை கூப்பிட்டு வந்து இந்த பணிமனையில் வந்து உட்கார வச்சிருது. அப்போது அவங்க பிரச்சாரத்துக்கே போனாலும் மக்கள் இல்லாமல் யார்கிட்ட பிரச்சாரம் பண்ணுவாங்க? அப்போ இது போன்ற அதிநவீன ஒரு அரசியல் சூழ்ச்சியை அறிமுகப்படுத்தி வச்சு செந்தில் பாலாஜி.
குறைஞ்ச பார்த்தா 300 கோடிக்கு மேலே செலவு பண்ணி என்னன்னா திமுகவில் நம்ம அதிமுகலேருந்து அங்கே போனோம் இங்கே போனோம், ஆனால் திமுகவுக்கு வந்துட்டோம், நம்ம எம்எல்ஏ ஆகணும், அமைச்சரும் ஆக்கிட்டோம். இருந்தாலும் இப்போ திமுகவில் முக்கிய மூத்த அமைச்சராக நம்மளும் ஒரு ஆள் இருக்கிறோம் அப்படின்ற அடிப்படையிலே அவர் என்ன பண்ணுறாருன்னா மொத்த காசு இறவு. அப்போது மத்திய அரசு எல்லாமே பார்க்குறாங்க, எதிர்கட்சிக்கு பார்க்குறாங்க, இவ்வளோ காசு ஒரு தனி நபர் இறக்கி விடுறான்னு சொல்லும்போது அப்போது அந்த நேரத்தில் தான் வந்து சாராய பாட்டிலுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்க சொல்கிறாங்க, எக்ஸ்ட்ரா வாங்க சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அது சாதாரணமாக ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபான்றது நீங்கள் 10 ரூபா தானே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு விற்பனை ஆகக்கூடிய இதில் பார்த்தீங்கன்னா அது ஒரு 5% மேலே அந்த காசு வருதுன்னும் போது அது பல ஆயிரம் கோடி ரூபா அந்த காசு. இதெல்லாம் வச்சு தான் ஐடி ரைடு விட்றாங்க. ஐடி ரைடு விட்ட உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திமுக ஆளுகளை வச்சு ஐடி ஆஃபீஸர், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரெல்லாம் மிரட்டுறது, அவங்கள பிளாக், அதாவது அவங்கள பிடிச்சி வச்சு இதெல்லாம் பண்ணாங்க. அப்போ அவங்க மத்திய அரசு படையோடு வந்து சோதனை பண்ணது. அதன் பிறகு என்ன பண்ண அமலாக்கத்துறைக்கு போச்சு. அந்த அமலாக்கத்துறைக்கு போகும்போது தான் இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அவர் வீடு எடுத்தது. அதுக்கு பிறகு அவருடைய தம்பியை தேடினாங்க. அவர் தம்பி எஸ்கேப் ஆகிட்டாப்புல. இப்போ அவன் தம்பி கிடைச்சாதான் இவருக்கு ஜாமீன் கொடுக்கணும். இவர் வெளியே போனார்னா அவர் தம்பியை கண்டே பிடிக்க முடியாது. அப்படின்னும் போது அப்போ இந்த குற்றத்தில் இந்த ஊழலில் வந்து நாங்கள் வந்து உண்மையை வந்து கண்டறிய முடியாது. அதனால் இவங்க தம்பியை பிடிக்கிற வரையும் இவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அமலாக்கத்துறை நீதிமன்றங்களை எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே வருது. அப்போ இவங்களும் சரி தம்பி தானே போய் சரண்டர் ஆகிட்டு சொல்லு அப்படின்னு சொன்னால் இவங்க சரண்டர் ஆகாமல் வச்சுருக்காங்க. அதுக்கு திமுகவும் ஒரு வகையில் வந்து அவங்க தம்பி அசோக்கு வந்து பாதுகாப்பாக இருக்காங்க. ஏன் பாதுகாப்பாக இருக்காங்கன்னா, ஒரு கால் இவன் போய் தம்பி போய் சரண்டர் ஆனாங்கன்னு சொன்னால் அவன் சரண்டர் ஆகிட்டான்னு வச்சுக்கலாம் உதாரணத்துக்கு. அப்போது இந்த காசு இந்த ஊழல் விஷயங்கள் எல்லாமே வெளியே வரும். வரும்போது இந்த காசு யாருக்கு எப்போ போச்சுன்னு சொல்லும்போது இப்போ அவன் வந்து முதல்வர் பேரோ இல்லை முதல்வருடைய மகன் பேரோ இல்லை முதல்வருடைய மருமகன் பேரோ சொல்ல அசோக்கு இருந்தாலும் சொன்னதாக கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட்டில் இவங்க வாங்கி அதை திமுகவுடைய முக்கியமான நபர்களை கைது பண்ணாங்கன்னா அப்போது இது செந்தில் பாலாஜியோட முடியாது, இது அப்படியே செயின் லிங்க் மாரி ஆகும் அப்படின்றது தான் திமுகவுக்கு பயம். அதனால தான் அசோக்கை வந்து திமுக நினைச்சா அடுத்த நாளே சரண்டர் பண்ணிடலாம். திமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். இல்லை திமுக போலீஸ் நினைச்சாலும் அடுத்த நாள் எடுத்துருவாங்க. ஆனால் அமலாக்கத்துறை எவ்வளோதான் திறமை வாய்ந்தவங்களாக இருந்தாலும் அவங்கள கண்டுபிடிக்க முடியாது. இப்போ அசோக் இங்கே உட்காந்துருக்கான்னு சொல்லி அமலாக்கத்துறைக்கு வந்ததுன்னா அமலாக்கத்துறை திடீர்னு உள்ளே வந்துட முடியுமா? அமலாக்கத்துறை இங்கே இருக்க லோக்கல் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி லோக்கல் போலீஸ் பாதுகாப்பில் தான் அவங்க உள்ளே வர முடியும். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது லோக்கல் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணாவே லோக்கல் போலீஸ் என்ன பண்ணுவான், அடுத்த நிமிஷம் இன்ஃபார்ம் பண்ணிடுவான். ஏய் இங்கே வரத்துக்கு இப்போ போலீஸு நாங்கள் வரோம் பார்த்தேன் நீங்கள் இருக்காதுன்னு சொல்லுவாங்களே இல்லையா? இதுதான் ஆளுங்கட்சியுடைய ப்ளஸ் பாயிண்ட்டுகள் சொல்கிறேன்.
நெஞ்சு வலி ஆப்ரேஷன் பண்ணாங்க.
உள்ள போனதுக்கப்புறம் அவர் கோரிக்கை வச்சது என்னன்னா, இப்படி நிறைய தலைவர்கள் வந்திருக்காங்க, வரும்போதெல்லாம் அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கு, இப்படி ஜாமீன் கேட்டு வெளியிட்டிருக்கீங்க, ஆனால் நான் மட்டும்தான் 7 மாசமா நான் உள்ள இருக்கிறேன், எனக்கும் வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு, என்ன மட்டும் ஏன் விட மாட்டீங்க? இது எப்படி சார் வந்து நீதிமன்றமும் காது கொடுத்து வாங்குதா, இல்லை நீதித்துறையும் துணை போகுதா அமலாக்கத்துறைக்கு?
இல்லை, அமலாக்கத்துறையுடைய லாஜிக் பாயிண்ட் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதான் சொன்னேன் இல்லையா, மெயின் அக்யூஸ்ட் வந்து அசோக் தான். இவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, இவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி அசோக்கை இவர் வெளியே வந்துட்டாருன்னா அசோக்கை பிடிக்கவே முடியாது. அசோக்கை பிடிக்கவே முடியலன்னு சொன்னால் எங்களால் இதில் வந்து உண்மையை கண்டறிய முடியாது, அதனால் நீங்கள் கொடுக்காதீங்கன்றாங்க. அதை நீதிபதிகள் ஏற்றுக்கிறாங்க. இதுதான் மெயின். இப்போ அசோக்கை அவங்க சரண்டர் பண்ணிட்டாங்கன்னா மேபி, ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அசோக்கை சரண்டர் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் ஜாமீன் தரோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்போ அசோக்கை சரண்டர் பண்ணாங்கன்னா திமுக அது கொஞ்சம் அச்சப்படுது. திமுக என்னென்னா அசோக்குடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் தேவையில்லாமல் திமுகவுடைய மூத்த தலைவருடைய பேரை பயன்படுத்தி அமலாக்கத்துறை இந்த வழக்கை இன்னும் பெரிய சிக்கலாக்குவாங்க, அது அரசியல் ரீதியாக மிகப்பெரிய பின்னடைவை திமுக எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும் அப்படின்றதுக்காக செந்தில் பாலாஜியை வெளியெடுக்கிற வழியை பார்க்குறாங்க தவிர அசோக்கை வந்து சரண்டர் பண்ணுற உண்டான வழியை திமுகவே பார்க்கல.
இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வெளிவரும் பட்சத்தில், இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க கொஞ்ச நாள்ல வெளில வந்துருவாங்க அப்படின்னு, மீண்டும் அமைச்சராக எம்எல்ஏ ஆக வாய்ப்புகள் இருக்கா சார்?
ஏன் ஆக மாட்டாங்க? அவங்களுக்கு அதெல்லாம் ஊழல் கீழல் அதெல்லாம் கவலை இல்லை. அவங்களுக்கு அப்போது அவங்க நினச்சா ஏதோ ஒன்று ஆகிடுவாங்க.
இப்போ எந்த அளவுக்கு சார் திமுக வந்து செந்தில் பாலாஜியை நம்பி இருக்கு சார்? எல்லாரும் சொல்ற
அதாவது ஒரு வழக்கில் தண்டனை பெற்ற குற்றவாளியாக மாறிட்டாருன்னு வச்சுக்கலாம், ஆக முடியாது, எம்எல்ஏ ஆக முடியாது, அமைச்சர் ஆக முடியாது. விசாரணை சிறையாளின்னும் போது ஆகலாம். வழக்கு அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மேலே வழக்குகள் இருக்கும். வழக்குகள் இருந்ததுனால வந்து எம்எல்ஏ ஆக முடியாதுன்றது இல்லை, அமைச்சராக முடியாது, ஆகலாம். ஆனால் தண்டனை பெற்றாங்கன்னா ஆக முடியாது. இப்போ எப்படி பொன்முடிக்கு வந்து தண்டனை கொடுத்த உடனே அவருடைய எம்எல்ஏ பதவியும் போயிடுச்சு, அமைச்சர் பதவியும் போயிடுச்சு இல்லையா? தண்டனை கொடுத்தாங்கன்னா போயிடும். வழக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் போவார்.
இப்போ வந்து திமுக எந்த அளவு சார் செந்தில் பாலாஜியை நம்பி இருக்கு? அவர் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப மும்முரம் காட்டிட்டு இருக்காங்க திமுக, எப்படியாச்சும் நம்மளை வந்து இது பண்ணிடணும்னு. அவர் மீது இருக்க அந்த ஒர்க்கு மேல இருக்கிற நம்பிக்கையா, இல்ல நாங்க மாட்டிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையா திமுக?
ரெண்டுமே இருக்குது திமுகவுக்கு. அவர் கொஞ்சம் அந்த டெல்டா அதை கொங்கு மண்டலத்தை அவருடைய கட்டுப்பாட்டில் வச்சு, ஏன்னா கொங்கு மண்டலத்தில் திமுக வந்து எப்பவுமே ஒரு பின்னடைவை சந்திச்சு வருது. அப்படி இருக்கும்போது கொங்கு மண்டலத்துக்கு நமக்கு கிடைச்ச ஒரு வைரமாக திமுக பார்க்குது ஒன்று. இன்னொன்று வந்து என்னன்னு சொன்னால், விட்டோம்னு சொன்னால் இவன் எதிர்த்தரப்பு போயிட்டான்னா அது நமக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை வந்து கொடுத்துரும் அப்படின்றதுக்காக ரெண்டுமே இருக்குது காரணம். திமுக சுயநலவாதி தான் பார்க்குது திமுக.
எங்களோடு கருத்தை பரிமாறுகிறது ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
The Chennai Silks Aadi sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.